உங்கள் வீட்டில் எத்தனை அலமாரி இருக்குது? அதில் எத்தனை துணிங்க உபயோகப்படுத்தாமல் வச்சுருக்கீங்க? சில ஆடைகள் நம்ம வாழ்க்கையில் சில தருணங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக வச்சுருப்போம். மற்றபடி டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்குது, அவுட் ஆஃப் ஃபேஷனாக இருக்குன்னு பல துணிகள் பயன்படுத்தாமையே வச்சுருப்போம். எப்பாச்சும் போடுவோம் அப்படின்னு சில ட்ரெஸ் எடுத்து வச்சுருப்போம். ஆனால் அதை எப்போவுமே போட்ட பாடில்லை. அப்படி பயன்படுத்தாமல் வச்சுருக்கிற அந்த ஆடைகள் அலமாரிக்குள்ளேயே இருந்து அதோட வாழ்க்கையை கழிச்சிட்டு இருக்கு. உங்கள் பழைய புடவை, ஷர்ட்டு, பேண்ட்ஸு, அப்புறம் குழந்தைகளோட ஆடை எல்லாமே சும்மாவே வச்சுருப்பீங்க. இந்த தீபாவளிக்கு அந்த பழைய ஆடைகள் எல்லாமே நல்ல முறையில் துவைச்சி மடித்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அனாதை குழந்தைங்களுக்கும் முதியோர் இல்லத்துலேயும் தானமாக கொடுத்தா இந்த தீபாவளி அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளோட பழைய டாய்ஸ், பழைய ஷூஸ் எல்லாம் கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இன்றைக்கி நாள் பதினாறு. இன்றைக்கோட டாஸ்க் உடுத்தாமல் வச்சுருக்கிற பழைய உடைகளை தானம் செய்வது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நல்ல நிலைமையில் இருக்கிற துணிகள் எல்லாமே, இனி பயன்படுத்த போவதில்லை அப்படிங்கிற மாதிரியான துணிகள் எல்லாமே துவைச்சு நீட்டாக மடித்து ஒரு பாக்ஸில் போட்டு குழந்தைகள் காப்பகத்துலேயும் முதியோர் இல்லங்களிலும் கொண்டு போய் தானமாக கொடுங்க. இதனால் நீங்கள் வாங்குகிற புது துணி வைக்கிறதுக்கு உங்கள் அலமாரி காலியாக இருக்கும், உங்கள் மனசு நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளி அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலானதாக இருக்கும். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.